ஸ்ரீ கந்தவிலாஸ் விபூதி குங்குமம் மற்றும் ஸ்பெஷல் பஞ்சாமிர்தம். சிவப்பு சிறப்பு.
அயன் சத்து தலைமுடி உதிர்தலை தடுக்கும். மிதமான சூடு பாலில் கலந்து பருகலாம்.
Lion date syrup.
தினமும் ரெண்டு ஸ்பூன்.
ஆச்சி அதிரசமா விடுங்க, கையில தட்டி சூடான எண்ணெயில பொரிச்சா அதிரசம் ரெடி.
பொதுவா கும்பாபிஷேகம் அப்படின்னா என்ன, எதுக்காக நம்ம கும்பாபிஷேகம் பண்றோம்?
வானலாவி பறந்து விரிந்த ஒரு பரம்பொருளை, இறை பேராற்றலை ஒரு குறிப்பிட்ட எல்லைகளுக்குள்ள கொண்டு வந்து குவிக்கிறதுக்கு பேர் கும்பாபிஷேகம். குவிச்சதுக்கு பிறகு அந்த சிலை இறைவனாகவும் அந்த கட்டிடம் ஆலயமாகவும் மாற்றப்படுகிறது. நீங்க பாருங்க, எந்த ஆலயமா இருந்தாலும் அந்த ஆலயத்துக்குன்னு ஒரு தீர்த்தம் இருக்கும். புண்ணிய நதிகளில் போய் நீராட சொன்னாங்க, பாவம் போகாது. நம்ம எண்ணங்களை, தேவையற்ற எண்ணங்களை அது கடத்தி கொண்டு போயிடும், அதை வீரியம் இழக்க செஞ்சிடும். அதனால தான் காசியில் போய் குளிச்சா என்ன கிடைக்கும்? உங்க தீய எண்ணங்கள் போகும். அதனால கர்மாவை நீங்க ஃபர்தராக அதை கிரியேட் பண்ண மாட்டீங்க. அதனால முக்தி கிடைக்கும்னு சொல்லப்பட்டது. சரிங்களா? இப்போ பாருங்க, யாக குண்டம் அமைக்கப்பட்டிருக்கும். யாக குண்டத்துக்கு பக்கத்துலேயே ஒரு பீடம் எழுப்பி அந்த யாக குண்டம் எந்த தெய்வ விக்கிரகத்துக்காக உருவாக்கப்பட்டதோ அந்த விக்கிரகத்தை ஒரு குடத்துல, அதை தான் நம்ம கும்பம்னு சொல்கிறோம், ஒரு குடத்துல ஒரு உருவமாக பதிச்சு சந்தனத்திலையும் பொட்டுலையும் வச்சு அதை அந்த பீடத்தின் மேலே வைத்து அதை தெய்வமாக கருதி, இன்னும் அவங்க கோயிலுக்குள்ளவே போல யாக சாலைகளுக்குள்ளே இருக்கிற குடத்தையே தெய்வமாக கருதி அதுக்கு தான் யாகம் பண்ணுவாங்க. இப்போ இதில் ப்ராசஸ் என்ன நடக்கும் அப்படின்னு கேட்டிங்கன்னா ரெண்டே ரெண்டு விஷயம்தான். அந்த குடம் தான் இறை திருமேனி. அந்த குடத்துக்கு மேலே பார்த்தீங்கன்னா அந்த மாவிலையெல்லாம் வச்சுருப்பாங்க. மாவிலை வச்சு அதில் தேங்காய் வச்சுருப்பாங்க. அந்த மாவிலை தான் இறைவனினுடைய தலைமுடி, ஜடாமுடியாக கருதப்படும். எந்த தெய்வத்தை நோக்கி பண்ணுறோமோ அந்த தெய்வத்தின் ஜடாமுடி. அந்த தேங்காய், முக்கன் கொண்ட தேங்காய் தான் வந்து சுவாமியினுடைய தலைப்பகுதியாக கருதப்படும். அதே போல் முக்கன் இருக்கு இல்லையா, அதுதான் இறைவன். எல்லா தத்துவங்களுமே சிவபெருமானை முதன்மைப்படுத்தி தான் ஆகமங்கள் இருக்கும் அப்படிங்கிறதுனால அவர் முக்கண்ணன், அதனால் முக்கன் கொண்ட தேங்காயை நம்ம எடுத்துக்கிறோம். இந்த பன்னிரெண்டு வருடங்களில் நான் பல நாள் கோவில் போகவே இல்லை அப்படின்னு நீங்கள் கஷ்டப்பட்டாலும் அந்த கும்பாபிஷேகம் போய் பார்த்தீங்கன்னா இதற்கு முன்பாக பன்னிரெண்டு ஆண்டுகள் என்ன பூஜையெல்லாம் நடந்ததோ அந்த பூஜையின் பலன்களை பெறுகின்ற ஒரு பாக்கியம் உண்டு அந்த கும்பாபிஷேகத்தில் கலந்துக்கிறதுக்கு அப்படின்னு சொல்லி ஆகம விதி உண்டு. நம்மை தன்னிலைக்கு உயர்த்துவதற்காக சுவாமி நம் நிலைக்கு இறங்குகிற ஒரு அற்புதமான நிகழ்வு கும்பாபிஷேகம்.
ibc bakthi நேயர்கள் அனைவருக்கும் அன்பு வணக்கம். இன்னைக்கு நம்ம கூட ஜோதிடம் மற்றும் ஆன்மீகம் சார்ந்த நிறைய விஷயங்களை பகிர்ந்து கொள்வதற்காக ஜோதிடர் yogi jayaprakash சார் நம்ம கூட இணைந்திருக்கிறார்கள். சார் வணக்கம், எப்படி இருக்கீங்க?
வணக்கம். சிறப்பாக இருக்கு.
இந்த பதிவில் உங்ககிட்ட நாங்கள் குறிப்பிட்டு கேட்டு தெரிஞ்சுக்க வேண்டிய விஷயம் என்ன அப்படின்னு சொல்லி சொன்னால் கும்பாபிஷேகம். சமீபத்தில் நிறைய கோவில்களுக்கு அந்த திருக்குட நன்னீராட்டு பெருவிழா அப்படிங்கிற ஒரு விஷயம் நடந்திருக்கு. இன்னொன்று கும்பாபிஷேகம் அப்படின்னாலே மற்ற எல்லாத்தையும் விட கும்பாபிஷேகத்துக்கு ஒரு தனி சிறப்பு இருக்குது அப்படிங்கிற ஒரு விஷயம் எல்லாரும் அறிந்தது. அதனால் அந்த கும்பாபிஷேகம் சார்ந்த ஏ டு இசட் தகவல்களை உங்ககிட்ட கேட்டு தெரிஞ்சுக்கலாம் அப்படிங்கிற ஒரு காரணத்தினால தான் இந்த நேர்காணல். பொதுவாக கும்பாபிஷேகம் அப்படின்னா என்ன, எதுக்காக நம்ம கும்பாபிஷேகம் பண்றோம்?
கும்பாபிஷேகம் அப்படிங்கிறது பார்த்தீங்க அப்படின்னு வச்சுக்கோங்களேன், புதிதாக நம்ம வீடு கட்டுறோம். வீடு கட்டும்போதே அதில் வாஸ்து பிரச்சனை இருக்கலாம், இல்லை வேறு ஏதாவது பிரச்சனைகள் இருக்கலாம். அதெல்லாம் நிவர்த்தி பண்ணி அந்த இடத்துல ஒரு நல்ல வைப்ரேஷனை உருவாக்குறதுக்காக, நல்ல அதிர்வலைகளை உருவாக்குறதுக்காக நம்ம கிரக பிரவேசத்தில் கணபதி ஹோமம், சில சிறப்பு பூஜைகள், அந்த மாதிரி ஹோமங்கள் பண்ணுறது வழக்கம். நம்ம இந்து மதத்தை பொறுத்த மட்டிலும் ஆன்மீகம் வந்து சில பூஜைகள், சில பீஜ மந்திரங்கள், இதை தொட்டே நமக்கு வந்து பார்த்திங்கன்னா நிறைய வழிகாட்டுதல்களை கொடுத்துருக்கு. இன்னும் சொல்லப்போனால் வேதங்களில் ரிக்வேதமே நிறைய நமக்கு பூஜை முறைகளை நமக்கு ரெக்கமெண்ட் பண்ணுதுங்க. அந்த மாதிரி ஆலய ஆலயம் அப்படிங்கிறது வந்து பார்த்திங்கன்னா பல பேருக்கு வழிகாட்டக்கூடிய ஒரு இடம். வீடுங்கிறது நம்ம நாலு பேர் அஞ்சு பேரோட முடிஞ்சு போச்சு. ஆலயம் பல்லாயிரக்கணக்கான மக்களுக்கு, அதாவது வழியின்றி வருபவர்களுக்கு வழிகாட்டக்கூடிய ஒரு இடம் தான் வந்து பார்த்திங்கன்னா ஆலயம். ஆன்மா லயிக்கக்கூடிய இடம் அப்படி இப்படின்னு நம்ம என்ன விளக்கம் சொன்னாலும் என்னையோட அடிப்படை தேவை, நான் பிரச்சனையோட போகிறேன், சாமி கிட்ட போய் முறையிட்டால் எனக்கு ஏதாவது ஒரு வழி கிடைக்கும். அப்போ நம்ம பிரச்சனைக்குரிய மனநிலையோடு அங்கே போகும்போது அங்கே நம்ம ஒரு மனசு கொஞ்சம் ரிலாக்ஸ் ஆயிடுச்சுன்னா என்ன பண்ணுறது, ஒன்றுமே இல்லை, எல்லா பிரச்சனைக்கும் அமைதியாக யோசிச்சாலே வழி கிடச்சிரும். ஆனால் நம்ம யோசிக்கிறதுக்கான தளம் இங்கே இல்லை. அந்த யோசிக்கக்கூடிய தளமாக தான் நம்ம ஆலயத்தை பயன்படுத்துகிறோம். இப்போ கும்பாபிஷேகம் அப்படிங்கிறது எங்கே முக்கியத்துவம் பெறுது அப்படின்னு கேட்டிங்கன்னா, எவ்வாறு ஒரு ஒரு வீடை நம்ம கட்டி அங்கே ஒரு நல்ல அதிர்வலைகளை உருவாக்குறோமோ, கும்பாபிஷேகத்திற்கு முன்பு வரை அந்த ஆலயம் கட்டுமான பணிகள் நிறைவு பெற்றாலும் கும்பாபிஷேகத்திற்கு முன்றை முந்தைய தினம் வரைக்கும் அது ஒரு பெரிய வைப்ரேஷன் இருக்கக்கூடிய இடமாக கருதப்படாது. இன்னும் சொல்லப்போனால் அது கோவிலாகவே கருதப்படாது. சரிங்களா? அது வெறுமனே ஒரு கல் கட்டிடம். கும்பாபிஷேகம் அப்படி அந்த கும்பம் அப்படிங்கிற வார்த்தைக்கு என்ன அர்த்தம்னா, நம்ம ஒரு குடம் அப்படின்னு நம்ம எடுத்துக்கிடலாம். நீங்கள் இந்த பிராணாயாமம் போன்ற மூச்சு பயிற்சிகள் செய்கிற அன்பர்களை கேட்டிருப்பீங்க. மூச்சை உள்ளே இழுத்து சில வினாடிகள் மூச்சை உள்ள நெஞ்சுக்குள்ளே நிறுத்தி அதன் பிறகு அவங்க வெளியில் விடுவாங்க. அந்த நெஞ்சுக்குள்ளே அந்த நிறுத்தி வைக்கிற அந்த காலகட்டம் இருக்குது பார்த்தீங்களா, அந்த குவிச்சு வைக்கிறாங்க பார்த்தீங்களா மூச்சை, அதுக்கு பேர் கும்பம்னு பேருங்க. சரிங்களா? அதாவது ஒரு இடத்தில் ஒன்றை குவிப்பது. அப்போ இங்கே என்னங்க குவிக்க போகிற கும்பாபிஷேகத்துலனா, வானலாவி பறந்து விரிந்த ஒரு பரம்பொருளை, இறை பேராற்றலை ஒரு குறிப்பிட்ட எல்லைகளுக்குள்ளே கொண்டு வந்து குவிக்கிறதுக்கு பேர் கும்பாபிஷேகம். அவ்வளவுதான். எதை குவிக்க போகிறோம்? இறை பேராற்றலை. எங்கே குவிக்க போகிறோம்? அந்த கட்டடத்துக்குள்ளே. குவிச்சதுக்கு பிறகு அந்த சிலை இறைவனாகவும் அந்த அந்த கட்டிடம் ஆலயமாகவும் மாற்றப்படுகிறது. கும்பாபிஷேகம் இவ்வளவுதான். இது வந்து கும்பாபிஷேகத்தை நம்ம நீங்கள் சொன்ன மாதிரி தமிழில் திருக்குட நன்னீராட்டு பெருவிழா, அந்த நீராட்டு அப்படிங்கிறதுலேயே நமக்கு அர்த்தம் புரிஞ்சிருச்சு. நீர் அப்படிங்கிற வஸ்து மிகப்பெரிய, அந்த நீருக்கு மட்டும் ஒரு முக்கிய தன்மை உண்டு. என்ன தன்மைன்னா, நம்ம என்ன எண்ணங்களை சிந்திக்கிறோமோ அதை வடிவமாக மாற்றக்கூடிய ஒரு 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 பலம் நீருக்கு உண்டு. அதனால தான் காசியில நீங்கள் பாருங்கள், எந்த ஆலயமாக இருந்தாலும் அந்த ஆலயத்துக்குன்னு ஒரு தீர்த்தம் இருக்கும். நீங்கள் புண்ணிய நதிகளில் போய் நீராட சொன்னாங்க, பாவம் போ பாவம் போகாது. நம்ம எண்ணங்களை, தேவையற்ற எண்ணங்களை அது கடத்தி கொண்டு போயிடும், அதை வீரியம் இழக்க செஞ்சிடும். அதனால தான் காசியில் போய் குளிச்சா என்ன கிடைக்கும்? உங்கள் தீய எண்ணங்கள் போகும். அதனால கர்மாவை நீங்கள் ஃபர்தராக அதை கிரியேட் பண்ண மாட்டீங்க, அதனால முக்தி கிடைக்கும்னு சொல்லப்பட்டது. சரிங்களா? அப்போ இந்த திருக்குட நன்னீராட்டு விழா அப்படிங்கிறது ஏதுமில்லாத ஒரு கட்டிடத்திற்கும் ஏதுமில்லாத ஒரு கற்சிலைக்கும் ஏதோ ஒரு ஆற்றலை கொடுக்கக்கூடிய ஒரு நிகழ்வுக்கு பேர் கும்பாபிஷேகம். அவ்வளவுதான்.
பொதுவாக நீங்க சொன்ன மாதிரி கோவில்ல கட்டுமான பணிகள் நடந்துட்டு இருந்தாலும் அது முடிஞ்சாலுமே கூட அந்த கும்பாபிஷேகத்துக்கு அப்புறம் தான் சாமிக்கே சக்தி வருது அப்படிங்கிற ஒரு விஷயம் இருக்கு. அப்ப அந்த கும்பாபிஷேகத்தினுடைய அந்த ப்ராசஸ் அது எப்படி இருக்கும்?
ஆமாம், இது வந்து ஒரு பெரிய நிகழ்வு. இப்போ உதாரணத்துக்கு நம்ம அதை சுருக்கமாக பார்ப்போம், மக்களுக்கு புரிகிற மாதிரி. நீங்கள் எந்த ஒரு ஆலயமாக இருந்தாலும் கும்பாபிஷேகத்திற்கு ஒரு இரு தினம் முன்பே யாகசாலை அப்படின்னு ஒன்று அமைப்பாங்க. கும்பாபிஷேகத்தினுடைய உயிர் நாடி அந்த கருங்கிறது அந்த யாகசாலை தான். யாகசாலை இல்லாமல், யாகம் இல்லாமல் உள்ள ஆலயம் வலுப்பெறாது, அதாவது அந்த அதிர்வலைகளை பெறாது. இப்போ இங்கே என்ன பண்ணுறாங்க அப்படின்னு கேட்டிங்கன்னா, இந்த ஓவரால் ப்ராசஸில் யாகசாலையில் தான் பெரும்பான்மையான அந்த விஷயங்கள் நடக்குதுங்க. நீங்கள் கொண்டு வந்து சுவாமியை ஸ்தாபிதம் பண்ணிடுவாங்க, சிலை கல்மேனியாக ஸ்தாபிதம் பண்ணிடுவாங்க, கட்டிடங்கள் எல்லா வேலையும் முடிஞ்சிருக்கும். இந்த யாகசாலைகளில் ஒரு குண்டம், இரண்டு குண்டம், இல்லை இரண்டு வேலை, மூன்று வேலைன்னு அந்தந்த தெய்வ அஷ்ட அந்த விதிகளுக்கு உட்பட்டு, அந்த ஆகம விதிகளுக்கு உட்பட்டு ஓதுவார்கள். அவங்க என்ன பண்ணுவாங்க அப்படின்னு சொன்னீங்கன்னா, அந்த யாக குண்டங்களை இப்போ பாருங்க, யாக குண்டம் அமைக்கப்பட்டிருக்கும். யாக குண்டத்துக்கு பக்கத்துலேயே ஒரு பீடம் எழுப்பி அந்த யாக குண்டம் எந்த தெய்வ விக்கிரகத்துக்காக உருவாக்கப்பட்டதோ அந்த விக்கிரகத்தை ஒரு குடத்துல, அதை தான் நம்ம கும்பம்னு சொல்கிறோம், ஒரு குடத்துல ஒரு உருவமாக பதிச்சு சந்தனத்திலையும் பொட்டுலையும் வச்சு அதை அந்த பீடத்தின் மேலே வைத்து அதை தெய்வமாக கருதி, இன்னும் அவங்க கோயிலுக்குள்ளவே போல யாகசாலைகளுக்குள்ளே இருக்கிற குடத்தையே தெய்வமாக கருதி அதுக்கு தான் யாகம் பண்ணுவாங்க. சரிங்களா? இப்போ இதில் ப்ராசஸ் என்ன நடக்கும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, ரெண்டே ரெண்டு விஷயம்தான். பஞ்சபூதங்கள் நம்ம வானில் ஆரம்பித்து மண் வரைக்கும் இறைவனை பயணப்படுத்தி ஒவ்வொரு மீடியமாக ஒவ்வொரு பஞ்சபூதமாக மாற்றுகின்ற நிகழ்வு தான் இந்த யாகசாலையில் நடக்குதுங்க. முதல்ல என்ன பண்ணுவாங்க இங்கே பாருங்களேன், அங்கே ஒரு வேளை சமஸ்கிருதத்தில் மந்திரம் ஓதுனா நமக்கு புரியாமல் போகலாம். ஆனால் தமிழில் ஓதுவார்கள் மந்திரம் ஓதும்போது எதுவுமே புரியும். அவங்க தூய தமிழில் இருக்கிறதுனால நமக்கு நம்ம தமிழின் மீது கொண்ட அந்த அளவுக்கு பற்றுனால நமக்கு புரியாது. சரிங்களா? அடிக்கடி இந்த வார்த்தைகளை நீங்கள் கவனிக்கலாம். நேர் நின்றருள்க, நிலை நின்றருள்க, எழுந்தருள்க, திருச்சிற்ற எழுந்தருள்க அப்படின்னு சொல்லி சுவாமியை வந்து அவங்க வேண்டி அப்படியே வரவேற்பாங்க. எங்கே வர ஒரு welcome பண்ணுவாங்க. சுவாமி எங்கிருந்து ஆகாயம் முழுக்கவும் அண்ட வெளி முழுக்கவும் நிறைந்திருக்கக்கூடிய இறைவன் அந்த வெளி அப்படிங்கிற அந்த ஆகாய தத்துவத்திலிருந்து காற்று தத்துவத்திற்குள்ளாக இறங்க வேண்டும் அப்படின்னு சொல்லிட்டு முதல்ல ஒரு தத்துவத்திலிருந்து இன்னொரு பஞ்சபூத தத்துவத்திற்கு இறைவன் இறங்கணும்னு ஒரு பிரார்த்தனை செய்வாங்கங்க. அது அதுல இருந்து கொஞ்சம் இங்க பாருங்க, நம்ம முதல்ல ஆணி ஆணிவேர் என்னன்னா, ஆன்மீகத்துல குறிப்பா பக்தி மார்க்கத்துல பாவித்தல், சாமி கல்லுல இருக்கார் அப்படின்னு நம்ம பாவிச்சுக்கிறோம். இது கோவில் இங்க போனா சரியாயிரும் நம்ம பாவிச்சுக்கிறோம், இங்க போனா நம்ம பிரச்சனைக்கு தீர்வு கிடைக்கும்னு பாவிச்சுக்கிறோம். அதே பாவித்தலை தான் இந்த இடத்துலயும் நம்ம பண்றோம். சுவாமி நம்ம வேண்டுதலை ஏற்று ஆகாயத்திலிருந்து காற்றுக்குள்ளாக வந்துட்டார். இப்ப காற்றுக்குள்ள வந்து அவரை நம்ம என்ன பண்ணுவோம், திரும்பவும் யாக குண்டம், அடுத்த கட்டமான பஞ்சபூதம் நெருப்பு. இந்த நெருப்பு தான் வந்து நடுநிலை, மண்ணுக்கும் வானுக்கும் இடையே ஒரு மீடியேட்டரா இருந்து அங்கிருந்து வாங்கி ஆற்றலை நீருக்குள்ள கொண்டு போயிட்டு நம்ம அதை சாந்தம் செய்கிறோம். அதுக்கு பேர் தான் பூரண ஆகுதி கொடுத்து சாந்தி பண்றதுன்னு சொல்லுவாங்க. இப்போ காற்றில் இருக்கக்கூடிய இறைவனை பீஜ மந்திரங்கள் அப்படின்னு சொல்லிட்டு, இப்போ உதாரணத்துக்கு பார்த்தீங்கன்னா விநாயகர் இருக்கார், கம் அப்படின்னு சொல்லுவோம் இல்லையா, அது விநாயகரினுடைய பீஜ மந்திரம். ஒவ்வொரு தெய்வங்களுக்கும் ஒரு ஒரு பீஜ மந்திரம் இருக்குது. அது எந்த மொழியையும் சாராதது, அது ஒரு ஓசை, அவ்வளவுதான். நிறைய பேர் இதில் பிடிச்சிக்கிட்டு சமஸ்கிருதம்னு சண்டை போட்டுக்கிட்டு இருப்பாங்க, அது நமக்கு தேவையில்லாத பிரச்சனை. அந்த காற்றில் இருக்கக்கூடிய அந்த இறைவன், காற்றுக்கு வந்த இறைவனை அந்த யாக குண்டத்திற்குள்ளாக எழுந்தருளும்படி ஓதுவார்கள். சில பீஜ மந்திரங்களை உச்சாடனம் செய்து அவங்க மன ஒரு நிலைப்பாட்டோடு செய்யணும். அதுதான் ரொம்ப முக்கியம். நீங்க அந்த மந்திரங்களை கூட மாத்தி சொல்லிக்கலாம், அது பிரச்சனை இல்லை. அந்த மன ஒரு நிலைப்பாடு ரொம்ப அவசியமானது. அவர் யாக குண்டத்துக்குள்ள இறைவனை வர வைத்து இப்போ இங்க வந்த உடனே அவரை சாந்தம் செய்யணும். இப்போ வந்து அவர் டிராவல் பண்ணி வந்திருக்கார், அண்ட வெளியிலிருந்து யாக குண்டத்துக்குள்ள சாமி வந்ததை நம்மளா பாவிச்சுக்கிறோம். அப்ப அவ்வாறாக வந்தவர் நம்ம என்ன பண்ணோம்னா பூரண ஆகுதின்னு சொல்லுவாங்க. வீட்டுக்கு வந்தவங்களை நம்ம கூப்பிட்டு உட்கார வச்சு உபசரிக்கிறது நம்ம தமிழர் பண்பாடு இல்லையா? அந்த மாதிரி ஆண்டவனை உபசரிக்கிற ஒரு வேலை யாக குண்டத்துக்குள்ள கடைசியா யாகம் முடியும் போது பூரண ஆகுதின்னு சில பொருட்களை எல்லாம் சேர்த்து அந்த யாக குண்டத்துல போடுவாங்க. இப்ப சாமி உணவு அருந்தி திருப்திகரமான ஒரு நிலையில இப்ப அவர் உறங்கணும். உறங்குறது அவர் சாந்தம் அடையணும், உக்ர நிலையில இருக்கார். அவரை தூக்கி அப்படியே என்ன பண்ணுவாங்க அப்படின்னு சொன்னீங்கன்னா அந்த நெருப்பு தத்துவத்திலிருந்து நீர் தத்துவத்திற்குள்ளாக அந்த பீடத்தின் மேல வச்சிருக்கிற அந்த குடத்துக்குள்ளாக இறை ஆற்றலை மாற்றுவாங்க. ஒண்ணுமில்லை, எப்படி சார் மாற்றுறாங்க, எங்க கண்ணுக்கு ஒண்ணுமே தெரியல அப்படின்னு நம்ம கேட்கக்கூடாது. அங்கிருந்து இங்க வந்தீங்க, இங்கிருந்து நெருப்புக்கு வந்தீங்க, இங்கிருந்து அங்க போயிருங்க அப்படின்னு நம்ம வேண்டுதலை ஏற்று அவர் சென்றதாக நம்ம பாவித்து வேண்டுகின்ற பொழுது அவர் அங்கு சென்றடைகிறார் அப்படிங்கிறது நம்ம ஆகம விதி. அவரை குடத்துக்குள்ள போயிட்டாருங்க. குடத்துக்குள்ள போன அவரை நம்ம கும்பாபிஷேகத்துல என்ன பண்ணோம், இப்ப அந்த குடம் இருக்கு பாத்தீங்களா, அதுதான் தெய்வ தெய்வமாக இப்போதைக்கு கருதப்படும் கும்பாபிஷேகத்திற்கு முன்றைய யா- யாகம் வரைக்கும். சரிங்களா? அந்த குடம் தான் இறை திருமேனி. அந்த குடத்துக்கு மேலே பார்த்தீங்கன்னா அந்த மாவிலையெல்லாம் வச்சிருப்பாங்க. மாவிலை வச்சு அதில் தேங்காய் வச்சிருப்பாங்க. அந்த மாவிலை தான் இறைவனினுடைய தலைமுடி, ஜடாமுடியாக கருதப்படும். எந்த தெய்வத்தை நோக்கி பண்றோமோ அந்த தெய்வத்தின் ஜடாமுடி. அந்த தேங்காய், முக்கன் கொண்ட தேங்காய் தான் வந்து சுவாமியினுடைய தலைப்பகுதியாக கருதப்படும். அதே போல முக்கன் இருக்கு இல்லையா, அதுதான் இறைவன். குறிப்பா இது வந்து எல்லா தத்துவங்களுமே சிவபெருமானை முதன்மைப்படுத்தி தான் ஆகமங்கள் இருக்கும் அப்படிங்கிறதுனால அவர் முக்கண்ணன், அதனால் முக்கன் கொண்ட தேங்காயை நம்ம எடுத்துக்கிறோம். அந்த குடத்துக்குள்ள நீர் போட்டு அதில் சில வஸ்துக்களை போட்டு வச்சிருப்பாங்க. அதுதான் இறைவனினுடைய ரத்தமாக கருதப்படும். நீங்க அந்த குடத்தை பார்த்தீங்க அப்படின்னு சொன்னா சும்மா இருக்காது, பொட்டெல்லாம் வச்சு அதுல நூல்லாம் சுத்தி சில கோண வடிவங்கள்ல சுத்தி இருப்பாங்க. அதுதான் எழுபத்தி இரண்டாயிரம் நாடி நரம்பு நம்முடைய உடல்ல ஓடுன்னு சொல்றாங்க. அது இறைவனினுடைய எழுபத்தி ரெண்டாயிரம் நாடி நரம்பு. அதாவது நம்ம என்ன பண்றோம்னா மிகப்பெரிய பரம்பொருளை நம்ம எப்படி இருக்குமோ, நான் வணங்குறதுக்கு வசதியா இப்படி இருந்தாதான் நான் நம்புவேன்னு சொல்லிட்டு நம்மளா ஒரு உருவத்துக்கு கொண்டு வரோம். உருவமில்லா பேராற்றலை உருவத்துக்குள்ள இந்த குடத்துக்குள்ள கொண்டு வந்துடுறோம். கொண்டு வந்துட்டு இப்ப அது இரண்டாம் கால பூஜையில சுவாமி அதுக்குள்ளாக அப்படியே சாந்தமாகி நிற்பார். காலையில கும்பாபிஷேக தினத்தன்று ஒரு யாகம் பண்ணுவாங்க. அப்ப என்ன பண்ணுவாங்க, சுவாமி அங்கிருக்கின்ற குடத்துக்குள்ளாக வந்த சுவாமியை அங்கிருந்து நம்ம தர்பை கயிறு, ஒரு சிலர் சில கை அது அந்தந்த ஆலயத்திற்கு ஏற்ற மாதிரி பயன்படுத்துவாங்க. பொதுவாக தர்பை கயிறு தான் பயன்படுத்தப்படும். அந்த கலசல அந்த இந்த குண்டத்துல இருக்கிற அந்த பீடத்துல வைக்கப்பட்டிருக்கிற அந்த குடத்திலிருந்து சுவாமியினுடைய மூல கருவறையில் இருக்கக்கூடிய திருமேனிக்கு கொண்டு போயிட்டு கனெக்ட் பண்ணுவாங்க. இப்போ இந்த தர்பை புல்லின் வழியாக ஏன் தர்பை புல்லை எடுத்துக்கிறாங்க அப்படின்னு கேட்டீங்கன்னா, நம்முடைய எண்ண ஆற்றல்களை நீரை போல கடத்தக்கூடிய தன்மை, தேக்கி வைக்கக்கூடிய தன்மை தர்பை புல்லுக்கு உண்டு. அதனால தர்பை புல் வழியாக சுவாமி இங்கிருந்து அங்கே செல்லுவதாக ஐதீகம். அங்கே சு கொண்டு போயிட்டு அதை சுற்றி வச்சிருவாங்க. இப்போது இந்த யாகம் இறுதி கட்ட யாகம் முடிஞ்சதுக்கப்புறம் இதை தான் இந்த நீரை தான் கொண்டு போயிட்டு நம்ம என்ன பண்ணுறோங்க, கலசத்தின் மீது ஊற்றுறோம். அந்த கலசத்தின் மீது அந்த நீர் படுகின்ற பொழுது ஆலயம் வைப்ரேஷன் ஆகுது. அந்த அதிர்வலைகளை பெற்று அந்த கட்டிடம் என்ன சொல்ல ஆலயமாக மாறுகிறது. திரும்ப அதே நீரை கொஞ்சம் மீதம் வச்சு கீழே கொண்டு வந்து சுவாமிக்கு முதல் கட்ட பூஜை அப்பதான் நடத்துவாங்க. அந்த நீரை தான் முதல் முதலாக சுவாமி மேலே ஊற்றுவாங்க. அப்போ வெறுமனே இருக்கின்ற ஒரு சிற்பியால் உருவம் கொடுக்கப்பட்ட உருவமில்லாத இறை பேராற்றல் அப்பதான் உருவத்தை அதை உருவத்திலிருந்து ஆற்றலை பெறும். இப்போ சுவாமி இப்படிதான் அந்த குடத்தின் மூலம்தான் பெறுகிறார். அதனால தான் நம்ம சுற்றி நின்றுக்கிட்டு அந்த தண்ணியை மேலே தெளியுங்க அப்படின்னு சொல்லி வாங்கிக்கிட்டு இருப்போம். சரிங்களா?
ஒரு கும்பாபிஷேகம் பார்த்தோம் அப்படின்னு சொல்லி சொன்னா பன்னிரெண்டு ஆண்டுகளுக்கான பாவம் போகும்.
பன்னிரெண்டு ஆண்டுகள் வந்து இதில் நிறைய பேர் ஆமாங்க பன்னிரெண்டு ஆண்டுகள் அந்த ஆலயத்தில் என்னெல்லாம் பூஜை நடக்கின்றதோ, அதாவது இனிமேல் நடக்க போகிறது கிடையாது, ஏற்கனவே நடந்தது. இப்போ தான் கோயிலே கட்டியிருக்காங்க. அப்போ இனிமேல் நீங்கள் வந்து தான் அடையணும். இப்போ நம்ம இந்த இந்த பலன் எங்கே பொருந்தும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, ஏற்கனவே கும்பாபிஷேகம் நடக்கும். பன்னிரெண்டு ஆண்டுகளுக்கு ஒரு முறை கும்பாபிஷேகம் நடத்திக்கிட்டே இருப்பாங்க. இப்போ ரெண்டாவது முறை நடக்குதுன்னு வச்சுங்களேன். இந்த பன்னிரெண்டு வருடங்களில் நான் பல நாள் கோவில் போகவே இல்லை அப்படின்னு நீங்கள் கஷ்டப்பட்டாலும் அந்த கும்பாபிஷேகம் போய் பார்த்தீங்கன்னா இதற்கு முன்பாக பன்னிரெண்டு ஆண்டுகள் என்ன பூஜையெல்லாம் நடந்ததோ அந்த பூஜையின் பலன்களை பெறுகின்ற ஒரு பாக்கியம் உண்டு அந்த கும்பாபிஷேகத்தில் கலந்துக்கிறதுக்கு அப்படின்னு சொல்லி ஆகம விதி உண்டு. அதுக்கு நம்ம பன்னெண்டு நாள் கோயில் போகாமல் ஸ்ட்ரைட்டாக கும்பாபிஷேகத்துக்கு போயிடலாம் அப்படிங்கிறது அர்த்தம் கிடையாது. ஒருவேளை நீங்கள் முடியலனாலும் ஒரு அன்பின் பேரன்பின் மீது மிகுதியில் சொல்கிறது தான். சரிங்களா? உண்மையாக நமக்கும் தெரியாது. சரிங்களா? அந்த மாதிரியான அமைப்புகளில் சுவாமிக்கு அருள் புரியுறாங்க. ஸோ சுவாமி அங்கே வந்துடுறார். இப்போ பாருங்கள், இதுதான் கும்பாபிஷேகம். பஞ்சபூதத்தில் இருக்கு எல்லாமே பாவித்தல் தான். வந்தாரா வரலையேன்னு உங்களுக்கும் தெரியாது, எனக்கும் தெரியாது. ஆனால் வந்துட்டார் அப்படின்னு சொல்லி சாமியின் மீது இருக்கக்கூடிய நம்பிக்கையினால் நாம் ஏற்கிறோம். ஒவ்வொரு பஞ்சபூதமாக அவரை மாற்றி நீருக்குள்ள அவரை சாந்தம் செஞ்சு சாந்தம் செய்யப்பட்ட அவரை கலசத்திலும் சுவாமியின் திருமேனியிலும் போட்டு அவரை நீரை ஊற்றி, அதுக்கு பேர் தான் திருக்குட நன்னீராட்டு அப்படின்னு சொல்லுது. ஊற்றி அவரை உருவாக்கி நம்ம அப்பதான் சுவாமிக்கு அங்கே சக்தி கிடைக்கிறது அப்படிங்கிற மாதிரியான ஒரு அமைப்புகளுக்குள்ள இந்த கும்பாபிஷேகம் போகும். சரிங்களா?
இப்போ கும்பாபிஷேகத்தை பற்றின விஷயங்களை சொன்னீங்க சார். கும்பாபிஷேகம் முடிஞ்ச உடனே வந்து மண்டல பூஜை அப்படிங்கிற ஒரு விஷயம் இருக்கும். நாற்பத்தி எட்டு நாட்கள், இருபத்தி நான்கு நாட்கள் அப்படின்னு சொல்லி அவங்கவுங்களுடைய வசதிக்கு தகுந்த மாதிரி அந்த மண்டல பூஜையுடைய காலம் வந்து பிரிப்பாங்க.
நிச்சயம்.
இப்போ இந்த நாற்பத்தி எட்டு நாள் மண்டல பூஜை அப்படிங்கும் பொழுது அந்த கும்பாபிஷேகம் முடிஞ்சதுக்கு அப்புறம் என்ன மாதிரியான விஷயங்கள் இந்த மண்டல பூஜையில நடக்கும்?
ஒன்றும் இல்லை, கும்பாபிஷேகம்ங்கிறது சுவாமி பிறக்கக்கூடிய நாளாக கருதப்படுது ஆன்மீகத்தை பொறுத்த மட்டும். அன்னைக்கு தான் அவர் வந்து டெலிவரி ஆயிருக்கார். அதனால தான் நீங்கள் கருவறைங்கிறது வந்து பார்த்தீங்கன்னா ஆலயத்தில் மிக முக்கியமான ஒரு இடம். தாயின் கருவறைக்கு சமமாக அது க கருதப்படும். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா நம்ம வளர்ச்சியின் காரணமாக உள்ள டைல்ஸ் ஒட்டி லைட்டை போட்டுக்கிட்டு இருக்கோம். சரிங்களா? எந்த கருவறையிலும் ஒளி விளக்கு இருக்கக்கூடாது, தீபம் மட்டுமே இருக்கணும் அப்படிங்கிறத நம்ம ஐதீகம். இன்னும் சொல்லப்போனால் அந்த தீபத்தில் தான் நம்ம சுவாமியையும் பார்க்கணும். அதாவது நம்முடைய கர்மாவினால் நமக்கு திரையிட்டு மூடப்பட்ட இறைவனை அந்த ஒளிங்கிற ஞானத்தை கொண்டு தான் நம்ம பார்க்கணும் அப்படிங்கிறத உணர்த்துறதுக்காக தான் அதை வச்சது. ஆனால் நம்ம இப்போ என்ன பண்ணுறோம், சுவாமியே வந்து பொறாமப்படுற அளவுக்கு சா அதாவது பெண்களே சாமியை பார்த்து இவ்வளோ அலங்காரமாக இருக்கார் அப்படின்னு பொறாமப்படுற அளவுக்கு நம்ம எப்படி அலங்காரம் பண்ணியிருக்கோம், நம்ம அலங்கார திறமையெல்லாம் காமிக்கிறது உள்ள லைட்டை போட்டுடுறோம். அதை வந்து அப்படி செய்யக்கூடாது. இப்போ நம்ம கும்பாபிஷேகத்தில் சுவாமி பிறந்திருக்கிறதாகவும் அவர் கருவறைக்குள்ளாக இருந்து இப்போ தான் ஜனித்திருக்கிறதாகவும் ஐதீகம். இப்போ அவர் பாலகன், சரிங்களா, குழந்தை. அந்த நாற்பத்தி எட்டு நாள் வரைக்கும் அவரை குழந்தையா நினச்சிங்க பாருங்க. இந்த சந்தனம், பஞ்சாமிர்தம் இதெல்லாம் போட்டு பஞ்ச கவ்வியங்கள்லாம் போட்டு நம்ம சுவாமிக்கு பூஜை பண்ணுறது வழக்கம். ஆனால் அந்த நாற்பத்தி எட்டு நாள் வெறுமனே நீர், பன்னீர் அந்த மாதிரி எளிமையான வஸ்துக்களை மட்டும்தான் வச்சு பூஜை பண்ணுவாங்க.
ரொம்ப ஹார்டான எந்த பொருளையும் சுவாமியின் சிலை மீது, ஏன்னா அது சாணத்தியம் குறையும். ஏன்னா அப்போ தான் அவர் வந்திருக்கார், அப்போ இப்போ அவர் குழந்தையா இருக்கார், அவர் இப்போ தான் வளர்றான்னு சொல்லி அந்த நாற்பத்தி எட்டாவது நாள் முடியிற அன்னைக்கு திரும்ப ஒரு சின்ன யாகம் அந்தந்த கோவில் வசதியை பொறுத்து செய்வாங்க. இல்லை அப்படின்னு சொன்னாலும் சுவாமியை வேண்டுதலை ஏற்று இயல்பாக செய்கிற மாதிரி நாற்பத்தி எட்டாவது நாள் தான் அவர் குமர பருவம் அடைந்து ஒரு பெரிய ஆளாகிறார். ஓகேப்பா, ஃபுல் ஃபோர்ஸுக்கு வந்துட்டார் சாமி, இனிமேல் நம்ம கேட்கறது எல்லாத்தையும் கொடுத்துருவார் அப்படிங்கிற நிலைமைக்கு நம்மளா அவரை உருவாக்கி வச்சிருக்கோம். சுவாமி குழந்தையாக பிறந்து முதிர்ச்சி பெற்று ஒரு ஒரு தக் அவருக்கு நம்ம தகுதி உருவாக்குற மாதிரின்னு வச்சுங்களேன். அவர் தகுதி அடைகின்ற நாள் நாற்பத்தி எட்டாவது மண்டலாபிஷேக நாள் அப்படின்னு கருதப்படுது. சரிங்களா?
கண்டிப்பா.
இப்போ இந்த கும்பாபிஷேகம் இதுதான் ப்ராசஸ். இந்த ப்ராசஸுக்குள்ளே என்ன இருக்குன்னா, ப்ராசஸ்க்குள்ளே ஒன்றும் கிடையாது. சாமி அங்கேருந்து இங்கே வந்தார், இங்கேருந்து இங்கே போனார் அப்படின்னு நம்மளாம் நினச்சிக்கிட்டோம், பாவிச்சுக்கிட்டோம், சாமி வந்துட்டு தான் வச்சுக்குவோம். சரிங்களா? இப்போ இதை நம்ம எப்படி கருதுறோம் கும்பாபிஷேகம் அப்படிங்கிறது அப்படின்னு கேட்டிங்கன்னா, நம்ம ஐயா திருமூலர் சொன்ன மாதிரி தான், நம்ம உடல் தான் ஆலயம், நம்ம உள்ளம் தான் கோவில் அப்படிங்கிறத எண்ணி கும்பாபிஷேகத்தை நமக்குள்ளாக நமக்குள்ளாக இறைவன் இருக்கிறார். அவரை பஞ்சபூதங்களிலிருந்து நீங்கள் வர வைக்கணும்னு அவசியம் கிடையாது. உங்களுக்குள்ளாக இருக்கவரை நீங்கள் உணரணும் அப்படிங்கிறது. பாருங்க, நம்மளுடைய ஆன்மீகம் பக்தி மார்க்கமே உனக்குள்ளே எல்லாமே இருக்குது. நீங்கள் வெளியில் இதை பார்த்துக்க, இதை பார்த்துக்கிட்டு உள்ளே போய் ட்ரை பண்ணு, நீ ட்ரை பண்ணணும் அப்படிங்கிறதுக்கான என்ன ஒரு ப்ராக்டிஸ். கும்பாபிஷேகம்ங்கிறது ஒரு ப்ராக்டிஸ், பக்தர்களுக்கான ஒரு ப்ராக்டிஸ். அப்போ நம்ம என்ன பண்ணணும், நீங்கள் நல்லா புரிஞ்சுங்க, சுவாமி வந்து எவ்வளவு மேலானவர், எவ்வளவு கருணையானவர் நம்ம புரிஞ்சுக்கணும். வீணா போன நம்மளுடைய வேண்டுதலை ஏற்று, எதற்குமே தகுதி இல்லாத நம்முடைய வேண்டுதலை ஏற்று, நீங்கள் பாருங்க, என்னைக்கு அகங்காரம் வந்து நம்மக்கிட்ட ஒடுங்குதோ அன்னைக்கு தான் நானது ஒழியும் போது தான் நாயகனை காண முடியும். நீங்கள் மணிவாசகரை பார்த்துருப்பீங்க, அவரை போல பக்தி செஞ்சவர் நீங்கள் பார்த்தே இருக்க முடியாது. சாமியை பிடிச்சி அழுது அழுது அடி அடைந்தவர்னு சொல்லுவோம். அவர் வந்து என்ன சொல்றார், ஞாயிற்கடையாய் கிடந்த அடியேற்கு தாயிற் சிறந்த தயாவான தத்துவனே அப்படின்னு சொல்றார். அப்படியே வள்ளல் பெருமகனாருக்கு வாங்க. அதாவது நீங்கள் பாருங்க, ஒரு உன்னதமான ஆன்மா, அவ அவர் தன்னுடைய அருட்பெருஞ்சோதி அகவல்ல சொல்வார், அடியேன் நாயினும் கடையேன் ஈயினும் இழிந்தேன் ஆயினும் அருளிய அருட்பெருஞ்சோதி. எதுக்குமே உதவாதவன், நாய் தான் நம்ம கடைநிலைன்னு சொல்ற, எதுக்கு எடுத்தாலும் திட்டுறோம், நான் அதை விட இழிந்தவன், ஆனால் எனக்கும் அருள் புரிஞ்சல நீ அப்படின்னு சொல்லி அவ அவங்க ரெண்டு பேருமே பாடிட்டு போயிருக்காங்க. நானை ஒழிச்சு நாயகனை காண்றதுக்கு அகங்காரத்தை ஒழிக்கணும்னு சொல்லி போயிருக்காங்க. இங்க பாருங்க, அண்டம் முழுக்கவும் வியாபிச்ச பரம்பொருள், அணுவிலும் அணுவா அணுவாக இருக்கக்கூடிய பரம்பொருள், எல்லை இல்லாமல் விரிஞ்ச அவன் நம்மளுடைய வேண்டுதலை ஏற்று, குழந்தை கேட்குறான் நம்ம போய் வழிகாட்டுவோம் அப்படின்னு சொல்லி தன்னுடைய எல்லைகளையெல்லாம் சுருக்கி, கும்பாபிஷேகத்தில் பாருங்க, அட்ரஸே இல்லாத எல்லா அட்ரஸுக்கும் அவன் தான் அத்தாரிட்டி, ஆனால் அவனை ஒரு அட்ரஸுக்குள்ளே நம்ம போட்டு அடைக்கிறோம். அந்த நிகழ்வுக்கு பெயர் கும்பாபிஷேகம். நம்ம இந்த யோ யோக முறைகள் எல்லாம் பார்த்துருப்பீங்க. மூலாதாரத்தில் இருந்து நம்ம உச்சந்தலைக்கு துரியத்தை நோக்கி, குறிப்பாக ஆக்னியாவை நோக்கி குண்டலினி சக்தியை எழுப்புறது தான் அந்த மார்க்கத்தினுடைய உச்சபட்ச அமைப்பு. நம்ம இங்கே என்ன பண்ணுறோம், துரியத்திலிருந்து திரும்ப மூலாதாரத்துக்கு சாமியை கொண்டு வரோம். அதாவது உயர்ந்த நிலையில நீ இருக்க, நீ வந்து பிஹெச்டி முடிச்சிட்ட, ஆனால் எனக்காக நீ ஒன்றாம் கிளாஸ்ல இருந்து வந்து, ஏன்னா நம்ம இப்போ தான் ஒன்றாம் கிளாஸ் போய் சேர்ந்துருக்கோம், நீ பிஹெச்டியிலிருந்து சொன்னீங்கன்னா எனக்கு புரியாது, நீ ஒன்றாம் கிளாஸ் படிக்கிற நண்பனா வந்து எனக்கு சொல்லு, அப்போ தான் நான் புரிஞ்சு நான் பிஹெச்டிக்கு போக முடியும் அப்படின்னு சொல்றதுக்காக நம்மை தன்னிலைக்கு உயர்த்துவதற்காக சுவாமி நம் நிலைக்கு இறங்குகிற ஒரு அற்புதமான நிகழ்வு கும்பாபிஷேகம். அவ்வளவுதாங்க.
கும்பாபிஷேகம் சார்ந்த நிறைய விஷயங்களை எங்களோடும் எங்கள் நேயர்களோடும் பகிர்ந்துக்கிட்டீங்க. எதுக்காக கும்பாபிஷேகம் செய்கிறோம், கும்பாபிஷேகத்தினுடைய நாற்பத்தி எட்டு நாள் பூஜை என்ன, அந்த கும்பாபிஷேக தீர்த்தத்துக்கு இருக்க சக்தி என்ன, கும்பாபிஷேகத்தில் நம்ம கலந்துக்கிறதுனால நம்முடைய வாழ்க்கையில என்ன மாதிரியான விஷயங்கள் நமக்கு கிடைக்கும் அப்படின்னு சொல்லி பல விஷயங்களை பகிர்ந்திருக்கீங்க. நிச்சயம் இது பார்க்கிற நேயர்களுக்கு பல பயனுள்ள தகவல்களை கொண்டு போய் சேர்க்கும் நம்பிக்கை எங்களுக்கு இருக்கு. உங்களுடைய இந்த நேர்காணலுக்கு நன்றி சார்.
நன்றி.
என்னப்பன் அல்லவா என் தாயும் அல்லவா, என்னப்பன் அல்லவா என் தாயும் அல்லவா, பொன்னப்பன் அல்லவா பொன்னும் வளர்த்தவா, பொன்னப்பன் அல்லவா பொன்னும் வளர்த்தவா, சொப்பனமோ எந்தன் அப்பன் திருவருள், சொப்பனமோ எந்தன் அப்பன் திருவருள், கற்பிதமோ என்ன அற்புதம் இதுவே.
ஸ்ரீ கந்தவிலாஸ் விபூதி குங்குமம் மற்றும் ஸ்பெஷல் பஞ்சாமிர்தம் சிவப்பு சிறப்பு.
அயன் சத்து தலைமுடி உதிர்தலை தடுக்கும். மிதமான சூடு பாலில் கலந்து பருகலாம்.
Lion date syrup.
தினமும் ரெண்டு ஸ்பூன்.
ஆச்சி அதிரசமா விடுங்க, கையில தட்டி சூடான எண்ணெயில பொரிச்சா அதிரசம் ரெடி.